வணக்கம். ஓப்பன் ஷாட்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடிட்டிங் டூல் இருக்குது. இது தேர்ட்டி டூ பிட் மற்றும் சிக்ஸ்டி ஃபோர் பிட்டில் வந்து நீங்கள் வந்து எடிட் பண்ண முடியும். அதை பற்றின விஷயத்தான் இங்கே வந்து டெக்ஸ்ட்டில் வந்து நான் போட்டுக்கிறேன். நீங்கள் இது சம்மந்தமான விஷயத்தை கூகுள்லையோ சாட் ஜிபிடிலையோ தேடினாலும் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இருந்தாலும் ஒரு தடவை பார்த்துங்க. நீங்கள் முதல்ல டவுன்லோடு பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறது ஓப்பன் ஷாட்டுங்கிறதுல போய் டவுன்லோடுங்கிற லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து விண்டோஸ் தேர்ட்டி டூ பிட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும். கேட்ட உடனே நீங்கள் தேர்ட்டி டூ பிட் வெர்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி டிஃபால்ட்டாக வந்து சிக்ஸ்டி ஃபோர் பிட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து அங்கே வந்து சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் ஷோ பண்ணும். ரன் இன்ஸ்டாலர் கொடுத்த உடனே ஃபாலோ the steps ஒவ்வொன்றா வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி முடிச்சுட்டு இன்ஸ்டாலர்ஸ் முடிச்ச உடனேவும் OpenShot video editor வந்து வரும். அதில் வந்து இன்டர்ஃபேஸ் ஓவர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா OpenShot open பண்ணால் மெனு அண்ட் டூல் பார்லாம் வந்து டாப்பில் இருக்கும். அதில் ஃபைல் எடிட்டிங், எக்ஸ்போர்ட்டு, எக்ஸட்ரா இது சம்மந்தமானதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் ஃபைல்ஸு லெஃப்ட் பேனலில் வந்து இருக்கும். Where you import videos, images, music இதெல்லாம் வந்து இருக்கும். அப்புறம் டைம் லைன் பாட்டம், டைம் லைன் வந்து பாட்டமில் இந்த மாதிரி பாட்டமில் வந்து இருக்கும். அது வந்து arrange clips in two tracks அப்படின்னு சொல்லியிருக்கும். அதுக்கப்புறம் ப்ரிவியூ விண்டோஸ் சென்டர், இந்த ப்ரிவியூ விண்டோஸ் வந்து சென்டர் வச்சிங்கன்னா ஷோஸ் your videos output வந்து உங்களுக்கு சென்டர் பிளேஸ் வந்து தெரியும். மூணாவது இம்போர்ட் மீடியான்னு இருக்கிறதுல கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் போய் உடனே உங்களுக்கு வந்து ஃபைல்ஸை வந்து இம்போர்ட் பண்ணிக்கலாம். அல்லது ட்ராக் பண்ணி வெளியே ஃபோல்டர் ட்ராக் பண்ணி நீங்கள் வந்து மூவ் பண்ணாலும் மூவ் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் ஆட் your files, ரா ஃபைல்ஸும் நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த ரா ஃபைல்ஸையும் வந்து லெஃப்ட் ஹேண்டில் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சும் இது பண்ணிக்கலாம். அப்புறம் கிளிப்ஸும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ப்ராஜெக்ட் ஃபைல்ஸை வந்து ட்ராக் ஒன்றில் வச்சுட்டு அடுத்து வந்து ட்ராக் டூ, ட்ராக் த்ரீன்னு வரிசையாக வந்து நீங்கள் ஒரு வரிசையாக வைக்க முடியும். வச்சுட்டு அந்த ட்ராக் த்ரீயில் வந்து நீங்கள் என்ன வேணுமாலும் வச்சு ட்ராக் டூவில் ஒன்று வச்சு ட்ராக் ஒன்றில் ஒன்று வச்சுட்டு நீங்கள் வீடியோ வந்து எடிட் பண்ணலாம். அப்புறம் கட்டு, ட்ரிம்மு இதெல்லாம் ஒரு வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக போய்ட்டு அப்படின்னா தேவையில்லாத கட் பண்ணுறது, இல்லை ட்ரிம் பண்ணிக்கிறது, இதெல்லாத்தையும் வந்து நீங்கள் செய்ய முடியும். ரைட் கிளிக் பண்ணி கீ போத் சைடுன்னு சொல்லிட்டு ஸ்லைஸ் பண்ணலாம். ஸ்லைஸ் பண்ணி ரெண்டு பக்கம் வச்சுட்டு நீங்கள் எந்த பக்கம் வந்து எடிட் பண்ணுறீங்களோ அது சமமானதாக ஆப்போசிட்டில் ஒரிஜினல் வீடியோ வந்து பார்த்துக்க முடியும். சரிங்களா? டெலீட்டு அன்வான்ட் பார்ட்ஸை வந்து ரைட் கிளிக் கிளிப்பு ரிமூவ் கிளிப்புன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா ரிமூவ் கிளிப் ஆயிரும். ரீசைஸ் மூவ் கிளிப் இது வந்து பண்ணிக்கலாம். அப்புறம் ட்ரான்ஸ்லேஷன் டேப்பு போய் நீங்கள் லெஃப்ட் சைடில் கிளிக் பண்ணி அந்த ட்ரான்சிஷன் அதை வந்து பண்ண முடியும். அப்புறம் ட்ரான்சிஷனை வந்து ஃபேடு கொடுக்குறது, ட்ரான்சிஷன் ட்ரான்ஸ்லேஷன் கிடையாது, ட்ரான்சிஷன் ஒரு ஒரு ஃபேடாக கொடுக்குறது, பிளராக கொடுக்குறது, அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் நீங்கள் வந்து யூஸ் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். எஃபெக்ட்ஸ் வந்து நிறையா இருக்கும், எஃபெக்ட்ஸ் டேப் இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் டைட்டில் கொடுக்குறது, நீங்கள் அந்த இதுக்கு என்ன டைட்டில் டைட்டில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டெக்ஸ்ட் ஏதாவது கொடுக்கணும், டெக்ஸ்ட் கொடுத்துட்டு நீங்கள் அதை வந்து முடிச்சுட்டு அப்புறம் ஒர்க் வித் ஆடியோ, என்ன வீடியோவுக்கு வந்து என்ன ஆடியோ போடணும், நீங்களே எம்பி த்ரீ வேவ்ஸ் ஃபைல்ஸ்லாம் வந்து இம்போர்ட் பண்ணிக்கலாம். வால்யூம்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணலாம். அப்புறம் fade in out, fade out அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் ஃபைனல் வீடியோ, எப்போ வந்து வீடியோ முடிஞ்சிருச்சோ அப்போ நீங்கள் வந்து கிளிக் எக்ஸ்போர்ட் வீடியோன்னு கிளிக் பண்ணிவிட்டு எம்பி ஃபோராக வேணுமா அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணிவிட்டு ரிசொல்யூஷன் என்ன வேணும்னு சூஸ் பண்ணி அந்த குவாலிட்டியோட மீடியமாக வேணுமா ஹையாக வேணுமான்னு இது பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் வீடியோன்னு கொடுத்தீங்க அப்படின்னா வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் ஆரம்பிக்கும். Tips for Windows seven thirty two bit lower பிசிங்கும் போது edit seven two bit instead of thousand eighty piece locking அப்படின்னு போட்டுக்கிறாங்க. Proxy editing enable lower quality previews smoother பிளேபேக்கில் கொடுப்பாங்க. அப்புறம் சேவ் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் எஸ் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆயிரும். சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் வந்து இந்த OpenShot அப்படிங்கிற வீடியோ எடிட்டிங் டூலில் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன tutorial தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணுங்கள். நான் அடுத்து வீடியோ எடிட் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அது நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு தெரியும். ஓகே, நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பட்டு பயந்துக்குங்க. இன்னும் பதிவில் சந்திப்போம். குருவே நம. தந்தை.